வணக்கம், javvaiejhat from Javadhupatti Pudur. POWER WRITTER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் காலத்துலலாம் ஒரு கல்யாணம் நடந்தது அப்படின்னா, அதில் ஒரு பிரச்சனை இருந்தது அப்படின்னா, ஒரு 4 பேர் சூழ்ந்துக்கிட்டு, குறிப்பாக பெண்கள் ஆண்கள் எல்லாருமே, அதில் பெண்கள் நிறையா சூழ்ந்துக்கிட்டு பேசுவாங்க. எப்பா அது ஒரு பெரிய விஷயம் இல்லைப்பா, விடுங்கப்பா, என்னமோ நடந்து போச்சுப்பா, அதை ஒன்றும் பெருசாக எடுத்துக்க வேணாம், எனக்காக மன்னிச்சுக்கப்பா, எங்களுக்காக மன்னிச்சுங்கப்பா, இது வந்து கல்யாணம் கிடையாதுப்பா, இது ஒரு பொண்ணோட காரியம்ப்பா அப்படின்னு கல்யாணத்தை வந்து தூக்கி நிறுத்தி ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டு கல்யாணம் நின்று விடுமோ அப்படின்னு அந்த ஒரு பகிரங்கமான அந்த பயத்தின் வெளிப்பாடாக ஆண்கள் நிறைய பெண்கள் வந்து குறிப்பாக ஒரு அழுத்தம் கொடுத்து அந்த கல்யாணத்தை வந்து எப்படியாவது நடத்தி முடித்து விட வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. காரணம் என்னன்னா, அன்னைக்கெல்லாம் அவங்களுடைய வாயில வந்து ஒரே வார்த்தை என்ன அப்படின்னா, கல்யாணம் அப்படிங்கிறது கூட அடுத்ததான், கல்யாணம் திருமணம் இதெல்லாம் கூட அடுத்த வார்த்தையாக தான் வரும். எடுத்தவுடனே ஒரு பத்திரிக்கையே கொடுங்களேன். எங்கள் காலத்தில் பத்திரிக்கை கொடுத்தோம் அப்படின்னம்னா, சும்மா ஒரு 40 வருடங்களுக்கு முன்னால் நான் சொல்லக்கூடிய விஷயம், ஒரு பத்திரிக்கை கொடுத்தோம் அப்படின்னம்னா, இந்த நேரத்தில் கல்யாணமாப்பா, பரவாயில்லப்பா, நல்லா இருக்கட்டுப்பா, ஒரு பொண்ணோட காரியம்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. கல்யாணம் என்பது ஆணுடைய காரியம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஆகிப்போச்சு. அன்னைக்கு வந்து பெண்ணினுடைய ஒரு நடவடிக்கை, மற்ற சோ பிறர் சொல் கேட்காமல் அப்பா அம்மாவுடைய சொல் கேட்டது, மற்றபடி வந்து வீட்டுக்கு கரெக்டாக பொருத்தமாக நடந்து கொண்டது, அப்பா அம்மா கௌரவத்தை காப்பாற்றியது, அதன் அடிப்படையில் தன்னுடைய ஒரு கௌரவத்தை தனக்குத்தானே காப்பாற்றி கொண்டது அப்படின்னு அடுக்கிட்டே போகலாம். அன்னைக்கெல்லாம் இருந்து இன்னைக்கு அப்படி கிடையவே கிடையாது. இன்று நடக்கக்கூடிய காதல் சம்பந்தப்பட்ட பலவிதமான தவறுகளுக்கும், கல்யாணம் சம்பந்தப்பட்ட பலவிதமான தவறுகளுக்கும், விவாகரத்து சம்பந்தமான பலவிதமான தவறுகளுக்கும் அனைத்துக்குமே பெண்களே காரணம், முக்கியத்துவம் அதிகப்படியான காரணம். ஆண்களும் காரணம் இருக்கிறாங்க, ஆனால் அதனுடைய சதவிகிதம் குறைந்ததாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆய்வாக போயிட்டுருக்கு. அது என்னங்க அதுக்குள்ள அப்படி ஒரு மாற்றம் அப்படின்னா, அன்னைக்கு வந்து படித்த பெண்கள் இருந்தாங்க, வேலைக்கு போகிற பெண்களும் இருந்தாங்க. ஆனால் வந்து காதல் இருந்தது, அவ்வப்போது காதலும் இருந்தது. மற்றபடி ஏதோ ஒரு இடத்துல ஓடுறது உடியாடுறது எல்லாமே இருந்து கண்ணுக்கு எட்டாத தூரத்தில் அல்லது கண்ணுக்கு எட்டிய தூரத்தில் ஏதோ ஒன்று இருந்தாங்க. இலைமறைக்காயா ஏதோ 1000ல் 1 அந்த மாதிரி இருந்தாங்க. இன்றைக்கி அப்படி கிடையாது. 10ல் 8 பேர் ஓடி போகிறது, காதலிப்பது, கல்யாணம் செய்வது, பிடிக்கலையே உடனே டைவர்ஸ். பெண்களுடைய நிலைப்பாடு அப்படியே தலைகீழாக மாறிவிட்டது. என்ன காரணம் கேட்டால் வந்து, நான் நிறைய படித்தவள், நான் ஒரு வேலைக்கு போகிறேங்க, மற்றபடி எனக்கு ஒன்று ஒரு மனசு இருக்குது, நான் இன்னொருத்தனை காதலிக்கிறேன், இந்த மாதிரி எல்லாமே நான் தான் நான் தான் நான் தான் அப்படின்னு பேசக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து பெண்கள் வந்து மாறிவிட்டார்கள்னா சொல்ல முடியுமோ, மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்து விட்டார்கள்னா சொல்ல முடியாது. இதையெல்லாம் வந்து வளர்ச்சி அப்படின்னா அப்புறம் என்ன இருக்குது வாழ்க்கையில்? ஒன்றுமே கிடையாது. ஒரு வாழ்க்கையின் முழுமையான தி கம்ப்ளீட்டட் லைஃப்னா என்னங்க அர்த்தம்? கம்ப்ளீட்டட் லைஃப்னா காதல் மட்டும் ஒரு கம்ப்ளீட் ஆகிவிடுமா? கல்யாணம் செய்தால் கம்ப்ளீட் ஆகிவிடுமா? இல்லை கல்யாணம் செய்தவனை விவாகரத்து செய்தால் கம்ப்ளீட் ஆகிவிடுமா? நான் ஒரு குழந்தை தான் பெற்றுக்குவேன் அப்படின்னா கம்ப்ளீட் ஆகிவிடுமா? இன்னும் சில சில கலாச்சாரம் போயிட்டுருக்கு இன்னும் சில பெண்களுக்கு மத்தியில். அதாவது வந்து புருஷனை ஏதோ ஒரு வகையில் எவனையோ ஒருத்தனை காதலிச்சு இல்லை அரேஞ்ச்மெண்ட் மேரேஜ் ஏதோ ஒரு வகையில் கட்டிக்க வேண்டியது. ஆண் குழந்தை ஆரம்பத்தில் பிறக்காட்டி பிரச்சனையே கிடையாது. ஆண் குழந்தை முதல்ல எங்கள் ஊர் காலத்துலாம் வந்து ஆண் குழந்தை வேணும். இன்றைக்கி பல பெண்கள் இருக்கிறாங்க. ஆனால் அதிலும் சில வேறு விதமான எண்ணங்களை கொண்ட பிளவு மனப்பான்மை கொண்ட சில பெண்கள் இன்னைக்கு வளர்ந்து கொண்டு வருவதாக இந்த தகவல் போயிட்டு என்ன அப்படின்னா, முதல்ல ஆண் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அடுத்து பெண் குழந்தை வேணும், ரைட்டு. பெண் குழந்தை பிறக்காம மீண்டும் அடுத்து ஆண் குழந்தை பிறந்துருச்சு என்ன அப்படின்னா, மூன்றாவதாக நான் எப்படியாவது ஒரு பெண் குழந்தையை பெற்றுக்கொள்வேன், அதற்கு கணவன் ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் உடனே டைவர்ஸ். சரிப்பா, மூன்றாவது ஆண் குழந்தையாவே கணவனோடு உறவு கொண்ட சமயத்தில் பிறந்துருச்சு அப்படின்னா அதெல்லாம் கிடையாதுங்க. மூன்றாவது ஆண் குழந்தையா பிறந்து நான்காவதாக நான் ஒரு பெண் குழந்தையை பெற்றுக்கொள்வேன். இப்படி ஆண் குழந்தை ஆண் குழந்தை பெற்றுக்கிட்டே போனான்னு வைங்களேன், கடைசி வரைக்கும் நான் பெண் குழந்தை பெற்காமல் விட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு மனோநிலை வந்து இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு 20% மேலே பல பெண்கள்கிட்ட இன்னைக்கு வளர்ந்து கொண்டிருப்பதாக இன்னைக்கு தகவல் போயிட்டு என்ன அப்படின்னா, தன் கணவனை ஏதோ ஒரு வகையில் சைக்காலஜிக்கலாக பழி வாங்க வேண்டும், நம்பர் 1. அதற்கு வந்து பெண்ணியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இன்னைக்கு பலவிதமான பெண்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே பெண்ணியம்னா என்ன தெரியுமா? அது வந்து இன்னைக்கு பல பெண்களுக்கு தெரியவும் இல்லை, புரியவும் இல்லை. பெண்ணியம் என்றால் என்ன? ஆணோடு கலந்த ஒரு வாழ்க்கை தான் பெண்ணியம். ஆணோடு சேர்ந்த ஒரு வாழ்க்கை தான் பெண்ணியம். ஆணை விலகிய வாழ்க்கை பெண்ணியமே கிடையாது. இந்த மூன்று அடிப்படையை வச்சு எல்லாத்தையும் பார்த்துங்க. ஆனால் பல பெண்கள் அப்படி கிடையாது. பெண்ணியம் பேசிக்கிட்டு பெண்ணாதிக்கத்தின் அடிப்படையாக இருந்துக்கிட்டு இவங்களே ஆணாதிக்கம்னு பேசுகிறாங்க. ஆனால் இவங்க ஒரு ஆணாதிக்கத்தை செலுத்தி இவங்களே பெண்ணாதிக்கம் அப்படின்னா அப்ப இது ஆண்களுக்கு பிடிக்குமா? ஆணாதிக்கம் பெண்களுக்கு பிடிக்காத ஒரு சமயமாக இருக்கக்கூடிய சமயத்தில் பெண்ணாதிக்கம் ஆண்களுக்கு பிடிக்குமா? இவர்கள் ஆதிக்கம் செலுத்துவது எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் ஆணாதிக்கத்தை பெண்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது எந்த ஒரு நியாயம்? இந்த மாதிரி பலவிதமான கருத்துள்ள பெண்கள் வளர்ந்து கொண்டு வருகிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் ஆணுடைய வாழ்க்கை பிற்காலத்தில் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். அப்ப பெண்ணுடைய வாழ்க்கையும் அவ்வளவுதான். ஆமா, அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த மாதிரி ஒரு மனநிலை வளரக்கூடிய சமயத்தில் என்ன ஆகுது? ஒரு குறிப்பிட்ட சதவீத பெண்கள் வந்து தன் கணவனை பழிவாங்க வேண்டும், அல்லது தன் கணவன் குடும்பத்தார் வந்து தன்னை கட்டி வந்த நிலையில அவர் அவங்க வீட்டுக்கு அவங்க அப்பா அம்மா வந்து நகையாக போடுவாங்க. அந்த நேரத்தில் சில பேரங்கள் நடக்கும். அதற்கெல்லாம் வந்து பழிவாங்கும் ஒரு நோக்கமாக ஒரு பெண் அப்படிங்கிற முறையில் நம்மிடம் எந்த அளவுக்கு அவர்கள் கராராக நடந்து கொண்டார்களோ, பணத்தை வேறு விதமாக அபகரித்தார்களோ அப்படி எண்ணத்தில் பல பெண்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய சமயத்தில் என்ன ஆகுது? எப்படியாவது இந்த குடும்பத்தில் ஒரு பெண் குழந்தை நான் பெற்று கொடுத்து நமக்கு அப்பா அம்மா என்ன கஷ்டம் செய்தார்களோ அதே கஷ்டத்தை தன் குடும்பத்தார் பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் வந்து இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீத பெண்கள் வளர்ந்து கொண்டிருப்பதாக ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இதெல்லாம் பகீரான ஒரு தகவல், ரொம்ப கூடாத ஒரு ரொம்ப நுணுக்கமான ஒரு குறிப்பிட்ட ஒரு பெண்களை பேட்டி கண்டதில் ரொம்ப ரொம்ப ஆராய்ச்சி வெளிப்பாடாக இன்னைக்கு இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆராய்ச்சியின் வெளிப்பாடு இந்த தகவல் போயிட்டு இருக்கு. இப்படியெல்லாம் வளரக்கூடிய ஒரு சமயத்தில் இன்றைய காலகட்டத்தில் கல்யாணம் என்பது அப்படிங்கிற சமயத்தில் என்ன ஆகுது, ஒரு சில குறிப்பிட்ட பெண்கள் ஆண் குழந்தை எத்தனை பெற்றாலும் சரி, குறிப்பாக பெண் குழந்தை பெற்று தன் குடும்பத்தாரை பழிவாங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் சில பெண்கள் போயிட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இன்றைய காலகட்டத்தில் பலவிதமான இப்படிப்பட்ட ஒரு எண்ணங்கள் வெளிப்பாடா பெண்கள் போகக்கூடிய சமயத்தில் அவர்களுடைய ஒரு மனோநிலை நிலைப்பாடு கட்டாயமாக இன்னும் பலவிதமான ஒரு ஓடுதல் உடியாறுதல், நான் காதலித்தவனை தான் கட்ட வேண்டும், சரி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, பிரச்சனை என்று வரக்கூடிய சமயத்தில் அப்பங்கார ஆணவ கொலை பண்ணிடுறான், முடிஞ்சு போச்சு. அதையும் மீறி அந்த பெண் என்ன பண்ணுற, ஓடுதல் உடியாறுதல் அந்த கான்செப்டு, அதையும் பிடிக்கவில்லைன்னு சொன்னால் விவாகரத்து. சரி, இப்போ விவாகரத்து செஞ்சுட்டு என்ன பண்ணலாம், இருக்கக்கூடிய அளவு கணவன் உயிரோடு இருக்கக்கூடிய சமயத்திலே கூட பல பெண்கள் விலகி வந்து விடுகிறார். அதுக்கெல்லாம் என்ன காரணம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் தனிப்பட்ட முறையில் பிழைச்சிக்கிறேன், என் கல்வியை வைத்து பிழைத்துக் கொள்ளு, ரைட்டு. அப்படி இருக்கக்கூடிய சமயம் நீ எதற்காக கணவனை கட்ட வேண்டும், ஒரு ஆணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற கேள்விக்கு பல விதமான பெண்கள்கிட்ட, குறிப்பான ஒரு சதவீதம் கொண்ட பெண்கள் இன்னைக்கு வரைக்கும் அது பதிலே கிடையாது. ஆக இதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கக்கூடிய சமயத்தில் இன்றைய காலகட்டத்தில் ஒரு கல்யாணம் என்பது ஆணுடைய காரியமாகத்தான் தெரியுதை விட பெண்ணுடைய காரியமாக தெரியவே இல்லை. என்னப்பா இது ஆணோட காரியம்ப்பா கல்யாணங்கிறது அப்படிங்கிற காலம் வந்தாச்சு. கல்யாணமா ஆணுக்கு வாழ்க்கை தேவை, அன்னைக்கு பெண்ணுக்கு வாழ்க்கை தேவை, பெண்ணுக்கு ஆணுக்கு வாழ்க்கை தேவை. கல்யாணமா ஆணுக்கு ஒரு துணை தேவைப்பா, பெண்ணுக்கு துணை தேவையில்லை. அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. அன்னைக்கு தேவைப்பட்டுச்சு, இன்னைக்கு தேவையில்லை. அதன் அடிப்படையில் பலவிதமான ஒரு கருத்தின் வெளிப்பாடாக இன்னைக்கு ஒரு கல்யாணம் என்பது ஆணுடைய காரியம் அப்படிங்கிற மாதிரி தான் அன்னைக்கு மாறிவிட்டது, மாறிக்கொண்டு இருக்கிறதுன்னு சொல்லலாம். இது எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறது வரும் காலங்களில் பல பெண்களுடைய ஒரு செயல்பாடு மாற்றத்துக்கு உட்படாமல் அப்படியே சென்றதுன்னா கட்டாயமாக இது மிகப்பெரிய ஒரு விளைவை ஏற்படுத்தி ஆணுக்கு துணை இல்லாத ஒரு போக்கு, சில குறிப்பிட்ட சதவீத பெண்களும் தனக்கு துணை தேவையில்லை அப்படிங்கிறப்ப என்ன ஆகுது, நான் ஐவிஎஃப்ல குழந்தை பெற்றுக்குவேன், அந்த மாதிரி பலவிதமான பெண்களுடைய கருத்துக்களை அன்னைக்கு பரவி கொண்டு வருகின்றன. இது எந்த அளவுக்கு ஒரு சமுதாயத்தில் ஒரு முற்போக்கான தனமாக கிடையாது, பிற்போக்கான தனம். அதே நேரத்தில் முன்னேற்றத்தை தடை செய்யக்கூடிய ஒரு தனம்.
பொதுவாக யாராக இருந்தாலும் சரி, கட்டுப்படாமல் வாழக்கூடிய சமயத்தில், அது கல்யாணம் என்று வரக்கூடிய சமயத்தில் அது மிகப்பெரிய கலாச்சாரம் பண்பாடுக்கு வீழ்ச்சியாகத்தான் நம்ம பார்க்க முடியும். அதன் அடிப்படையில் வந்து பலவிதமான பெண்கள் இன்றைக்கு மனம் மாறிக்கொண்டு வரக்கூடிய ஒரு சூழலின் அடிப்படையில் கட்டாயமாக இன்றைய காலகட்டத்தில் கல்யாணம் என்பது கட்டாயமாக ஆணுடைய காரியமாக மாறிவிட்டது, மாறி வருகிறது என்றுதான் நாம் சொல்ல முடியும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.